Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையை தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் ஐந்து அற்புதங்கள். யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜார்க்கண்டை சேர்ந்த சகோதரி அமுதா அவர்களுக்கு. இரவு தூங்கி கண் விழிக்கும் போது, இடையில கண் விழிக்கிறோம் இல்லைங்களா, அப்படி விழிக்கும் போது வலது கண் தெரியவில்லை, இருட்டாக இருக்குது. சகோதரி பயந்துட்டாங்க. பாபாவிடம் வேண்டினார்கள். என்ன ஸ்லோகம் சொன்னார்கள், பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி சாந்தி ராமநாதன் அவர்கள், மகனுக்கு திருமணம், அருமையாக பொண்ணு கிடச்சிருச்சு. இரண்டு பேர் பேரையும் எழுதி பாபாவின் பாதத்தில் வைத்தார்கள். பாபா நீங்கள் கூட இருந்து முடிச்சு கொடுங்க. பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி விஜயா அவர்கள், மகளுக்கு குழந்தை வேண்டும், குழந்தை பாக்கியம் நீங்கள் வழங்க வேண்டும் பாபா. என்ன யுக்தியை கையாண்டார்கள்? ஒரு வித்தியாசமான அணுகுமுறை பாபாவிடம், ரொம்ப நல்லா இருந்தது. பாபா அதை நிறைவேற்றி கொடுத்தார் இல்லைங்களா. நம்மளும் முயற்சி பண்ணலாமே, வாங்க அந்த அற்புதத்தையும் தரிசனம் பண்ணுவோம். இந்த மூன்று அற்புதங்களும் இவ்வளோ பிரமாதம்னா, ஒரு இரண்டு அற்புதங்கள் பாபா சொல்கிற ஒரு அற்புதமான விஷயம், விதியே சதி செய்தாலும் என் உதி உன்னை காப்பாற்றும், பாபா சொல்லிகிட்டே இருக்கார் இல்லைங்களா. அது வந்து அதை ப்ரூவ் பண்ணுற மாதிரி ரெண்டு அற்புதம். பிரான்ஸை சேர்ந்த சகோதரி சுகந்தி அவர்களுக்கு, மகனுக்கு தலையில் ஒரு கட்டி வருது, திடீர்னு ஜுரம் வருது, வலி ஜாஸ்தி ஆகுது. பாபா கனவில் வந்தார், என்ன அறிவுறுத்தினார், எப்படி அதை க்யூர் பண்ணி கொடுத்தார், அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து வேதாரண்யத்தை சேர்ந்த சகோதரி தனலட்சுமி அவர்கள், தங்கை மகனுக்கு திடீர் உடல்நிலை பின்னடைவு. சகோதரி பிரமாதமாக பாபாட்ட வேண்டினாங்க. உதி எடுத்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. அங்கே என்ன அற்புதம் நடந்தது, அதையும் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இப்படி ஐந்து அற்புதங்களையும் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இந்த ஐந்து அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்கு தான் அதை நான் சொல்கிறேன். நான் அடுத்து முக்கியமான ரெண்டு விஷயம் சொல்லிவிட்டு நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் விஷயம், இந்த மாத அன்னதானங்கள். எதற்காக அன்னதானங்கள்னு சொல்கிறேன்னா, மூன்று நாட்கள் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். என்ன இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி மிகவும் முக்கியமான நாள், ஆடி அமாவாசை அன்று அன்னதானம் செய்ய இருக்கிறோம்.
அடுத்து ஆகஸ்ட் பதினைந்து நம்ம வழக்கமாக செய்கிற ஒரு டேட் அது. அன்றும் மூன்று இடங்களில் அன்னதானம் இருக்குது. அதுபோக பாபாவுக்கு பிடித்த ஒரு நாள் இந்த மாதம் வருகின்றது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி. அன்றும் ஒரு அன்னதானம் செய்ய இருக்கிறோம். இப்படி மூன்று நாட்கள் நம்ம அன்னதானம் செய்கிறதுக்காக செலக்ட் பண்ணியிருக்கோம். இது உங்கள் இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன் நான். அடுத்து முக்கியமான விஷயம், இந்த எபிசோடில் துனி பூஜை இருக்குது. எல்லோரும் தரிசனம் செய்து கொள்ள வேண்டும். இன்று வியாழக்கிழமை மங்களகரமாக பாபா வந்து மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸில் நமக்கு காட்சி கொடுக்கிறார். ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதங்கள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இருக்கிறது. ஸோ எல்லோரும் அந்த துனி பூஜையை தரிசனம் செய்து உங்களுக்கு வேண்டியதை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் பாபாவிடம். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் ஜார்க்கண்டை சேர்ந்த சகோதரி அமுதா அவர்களுக்கு பாபா வந்து சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை கொடுத்திருக்கிறார். இரவு தூங்குறாங்க சகோதரி. நமக்கெல்லாம் கூட இந்த நிகழ்வு நடக்கும். திடீர்னு ஒரு முழிப்பு வரும். எழுந்த உடனே நம்ம செய்கிற முதல் வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா மொபைல் ஃபோன் எடுத்து பார்ப்போம். நம்ம டயத்தை பார்ப்போம். அடுத்து ஏதாவது நிகழ்ச்சி இருந்தால் பார்த்துட்டு திருப்பி வச்சுட்டு தூங்கிடுவோம். சகோதரி அப்படி தான் பண்ணாங்க. முழிப்பு வந்தோடனே டக்குன்னு எடுத்தாங்க ஃபோனை. டயத்தை பார்க்குறாங்க, டுவெல் தேர்ட்டி. என்ன அதில் மாற்றம்னு கேட்டிங்கன்னா, இடது கண்ணை மூடிக்கிட்டே பார்த்தா ஒன்றுமே தெரியல. வலது கண்ணை மூடிட்டு பார்த்தா கொஞ்சம் தெரியுது. சகோதரி பயந்துட்டாங்க. ஒருவேளை தூக்கம் அந்த மாதிரி இருக்குமோன்னு நினச்சி அப்புறம் தெளிந்து உட்கார்ந்து பார்க்குறாங்க. தெளிவாக ஒரு விஷயம் புலப்படுகிறது. வலது கண் சுத்தமாக தெரியவில்லை. இடது கண்ணை மூடிட்டு பார்த்தா வலது கண்ணு டோட்டலாக அவுட், ஒன்றுமே இல்லை. சகோதரி பயந்துட்டாங்க. சகோதரி அழைத்த முதல் நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாபா தான். பாபா, என்ன பாபா அது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. சகோதரியின் வாயில் வந்த மந்திரம் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். நான் சொல்லியிருக்கேன், இக்கட்டான சூழலில் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சகோதரிக்கு அது உடனே ஞாபகத்துக்கு வந்து, அண்ணா நான் உடனே இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தேன்னா, அப்புறம் வெளியில் வந்து பார்க்குறேன் கொஞ்சம் மங்கலாக தெரிய ஆரம்பித்தது. சரி, காலையில் எழுந்த உடனே நம்ம டாக்டர்கிட்ட போயிடலான்னு சொல்லிட்டு வந்து படுத்துட்டேன். காலையில் எழுந்தவுடன் குழந்தைங்கள்ட்ட சொன்னேன், அம்மா இந்த மாதிரி நைட்டு எழுந்து பார்த்தேன், ஒரு கண்ணு தெரியவே இல்லை, அப்புறம் ஓரளவுக்கு லைட்டாக தெரிய ஆரம்பிச்சது, எனக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு உடனே பசங்க உடனே கூகுள் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அதிர்ச்சி தரும் தகவல் அங்கே. ஒன்று ஸ்ட்ரோக்குக்கு அறிகுறியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூகுளில் போட்டிருக்கு. உடனே அம்மாவை கூட்டி டாக்டர்கிட்ட போயிட்டாங்க. டாக்டர்கிட்ட போகும்போதெல்லாம் சகோதரி சொல்லிக்கிட்டே போகிறாங்க, ஷிரடி பிரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம், வழியெல்லாம் சொல்லிகிட்டே போகிறேன்னா வழியில் எங்கேயுமே பாபாவின் தரிசனம் கிடைக்கவில்லை எனக்கு. ஹாஸ்பிட்டலில் போய் இறங்குறேன், ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. நான் வெளியில் பிரமாதமாக உட்காந்துருக்கார், பிரம்மாண்டமாக நம்ம ஷிரடி பாபா மாதிரி உட்காந்துருக்காரு. அவரை தொட்டு வணங்கிட்டு உள்ள ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். இரண்டு விஷயங்கள் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா கூகுளில், அது உண்மைதான். அது டாக்டர்ஸ் ரெண்டு செக்கப்புமே பண்ணாங்க. ஒன்று ஸ்ட்ரோக்குக்கு ஏதாவது அறிகுறி இருக்கான்னு பார்த்தாங்க, இல்லை. ஹார்ட் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணாங்க, அதுவும் இல்லை. இரண்டுமே இல்லை. அப்போ டாக்டர் சொன்ன விஷயம், ஒரு நியூரோ பார்த்துருங்க, அதுக்கு மட்டும் நான் ஸ்கேன் எழுதி கொடுக்குறேன், ஸ்கேன் எடுத்துக்கிட்டே போயிடுங்க நேரம் நியூரோட்ட அப்படின்னாங்க. நேராக ஸ்கேன் சென்டர் தான் போனாங்க. சகோதரி வழியெல்லாம் சொல்லிக்கிட்டே போகிறாங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். இப்போ ஸ்கேன் எடுத்தாச்சு. ஸ்கேன் எடுத்து முடித்தோடனே டாக்டர், அங்கே இருக்கிற டாக்டர் சொல்கிறாரு, ஒன்றும் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, எதுக்கும் நீங்கள் டாக்டரை பார்த்துருங்க, அதுதான் எனக்கு பெஸ்ட் எனக்கு அப்படிங்கிறாரு. சகோதரி பாபாவை அழைத்து கொண்டே இருக்கிறார்கள். பாபா நீங்கள் கூட இருக்கீங்களா, எனக்கு காமிச்சிக்கிட்டே இருங்க நீங்கள், அப்போ தான் எனக்கு தைரியமாக இருக்கும். எப்படி ஹாஸ்பிட்டலில் நீங்கள் தரிசனம் கொடுத்தீங்களோ அதே போல் தரிசனம் கொடுங்க. இப்போ ஆட்டோவில் ஏறியாச்சு, போயிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல ஆட்டோ டிரைவர் நிப்பாட்டுறார் டீ சாப்பிட்றதுக்காக, ஏன்னா ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கான். நிப்பாட்டி சகோதரி வலது பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. அந்த வீட்டு வாசலில் டைல்ஸில் பாபா ஜம்முன்னு அபயகரத்தோடு, நான் உன் கூட தான் இருக்கேன் பயப்படுறேங்கிற மாதிரி நேராக அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. டியூட்டி டாக்டர் தான் இருந்தாங்க. பார்த்தாங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, இருந்தாலும் நீங்கள் காலையில் வந்து இதுக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, அவங்கள்ட்ட பார்த்துருங்க நீங்கள். பாபா எப்படியெல்லாம் அறிவுறுத்துறாரு பாருங்க. காலையில் போனாங்க. அப்போ அந்த டாக்டர் சொன்னார், அம்மா ஒன்றுமே இல்லை, இப்போ இந்த குளிர்காலத்தினால உங்களுக்கு ஏதோ பிரச்சனை ஆகிருக்கு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை, நான் சின்ன சின்ன மெடிசன்ஸ் கொடுக்குறேன், அது மட்டும் சாப்பிடுங்க, எல்லாம் சரியாக போயிடும்னு. பாபாவுக்கு அங்கிருந்தே நன்றியை சொன்னார்கள் சகோதரி. பாபா கூடயே வந்தார் இல்லையா, எல்லா இடத்துலையும் போகிற இடத்துக்கெல்லாம் வந்தார்ல, எல்லாம் வந்தார், மந்திரமாக கூடயே வந்தார். நான் தான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், நமக்கு மந்திரங்கள் பாபாவுக்கு நமக்கும் ஒரு பாலமாக செயல்படும். அதனால் எந்த இக்கட்டிலும் இந்த மந்திரத்தை மறக்காதீர்கள். பாபாவின் மந்திரங்கள் எதையுமே மறக்காதீர்கள். இவ்வளோ பெரிய ஸ்லோகம் ஞாபகத்துக்கு வரல அப்படின்னா ஓம் சாய்ராம் ஞாபகம் வரும் இல்லைங்களா? சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்னு சொல்லலாம் இல்லையா? சாய்நாத்தாய நமக சொல்லலாம் இல்லையா? ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சொல்லலாம் இல்லையா? இப்படி பாபாவின் மந்திரங்கள் எதையுமே மறக்காதீர்கள். அதன் பிறகு உங்களுக்கு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் ஞாபகத்துக்கு வந்துடும். ஜம்முன்னு அதையும் சொல்லுங்கள் இல்லைங்களா? பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து சொல்லுங்கள், அதுதாங்க சீக்கிரட். அங்கே பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து செய்கின்ற செயல்கள் எல்லாத்துக்கும் பாபா வந்து பச்சை கொடி காட்டுவார் பிரமாதமாக. நான் கூட இருக்கேன், நான் நடத்தி கொடுக்குறேன் பார். ஒரு சகோதரி அதான் கேட்டாங்க பாபாட்ட, பாபா எனக்கு கூட இருந்து நடத்தி கொடுங்க, என் மகனின் திருமணத்தை பிரமாதமாக நடத்தி கொடுங்கள். சகோதரி கேட்டது. கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி சாந்தி ராமநாதன் அவர்கள் மகனுக்கு திருமணத்திற்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அற்புதமாக ஒரு மணமகள் கிடைச்சாச்சு. இவங்க நல்லா இருக்கணும், இவங்க திருமணம் சிறப்பாக நடக்கணும், திருமணத்திற்கு பிறகு வாழ்நாள் முழுவதும் இவங்களை பிரமாதமாக இருக்கணும். நேராக பாபாட்ட போனாங்க. பாபா, நான் இப்போ இவங்க ரெண்டு பேர் பேரையும் எழுதி உங்களுடைய பாதத்தில் வைத்து விட்டேன்.
நீங்கள் கூட இருந்து திருமணத்தை பிரமாதமாக முடிச்சு கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, வாழ்நாள் முழுவதும் நீங்கள் அவங்களோட இருக்கணும், நீங்கள் பண்ணி கொடுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு சகோதரி ப்ரேயர் பண்ணாங்க. பாபா எப்படி கூட இருந்தார் அதானே முக்கியம் இல்லைங்களா? அனைத்து விஷயங்களும் நடந்தது வியாழக்கிழமையில். நிச்சயதார்த்தம் வியாழக்கிழமை, ட்ரெஸ் வாங்க போனால் வியாழக்கிழமை, தாலி வாங்க போனால் வியாழக்கிழமை, அதுவே அமையுமா பிரமாதமாக. சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா பாபா கூட இருக்காருன்னு நிரூபிச்சுட்டே இருக்காருண்ணா பிரமாதமாக. திருமண நாளும் வியாழக்கிழமை. இப்படி பாபா கூட இருக்கேன்னு சொல்லிட்டு பிரமாதமாக ப்ரூவ் பண்ணிட்டே இருந்தாருன்னா, நான் இப்பவும் பாபாட்ட நான் சொல்லியிருக்கேன், பாபா வாழ்நாள் முழுதும் நீங்கள் கூட இருக்கணும், கண்டிப்பாக இருப்பார்ண்ணா. எவ்வளோ நம்பிக்கை பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கைக்கு தான் பாபா வந்து ஆசீர்வாதம் பண்ணுறார். பாபாவை நம்பிட்டோம்னா நமக்கு அவர் ஆசீர்வாதம் நமக்கு மழையாக கிடைத்து கொண்டே இருக்கும், அருள் மழையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அப்படி ஒரு அருள்மழை தான் அடுத்த அற்புதத்தில் தரிசனம் பண்ண போகிறோம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி விஜயா அவர்கள், பிரமாதமான அற்புதம் சகோதரிக்கு. சகோதரி ஒரு புதிய யுக்தியை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சகோதரிக்கு ஒரு மகள் இருக்காங்க, மகளுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும். சகோதரி செய்கிற ஸ்டைல் எப்படியான்னு கேட்டிங்கன்னா, எந்த விஷயமாக இருந்தாலும் பாபாவுக்கு லெட்டர் போட வேணாம், தெளிவாக லெட்டர் எழுதுவேன் பாபா, அன்புள்ள பாபாவுக்கு அப்படின்னு எழுதுவேன் லெட்டர். பிரமாதம் எழுதி கையெழுத்து போட்டு க்ளோஸ் பண்ணி ஷீரடிக்கே போஸ்ட் பண்ணிடுவேன் நான் அந்த லெட்டரை. அப்படி ஷீரடிக்கு போஸ்ட் பண்ண முடியலன்னா எழுதி பாபாவின் பாதத்தில் வைத்து விடுவேன். எவ்வளோ நல்லா இருக்குல்ல, கேட்கறதுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நம்ம கோரிக்கைகள் எழுதி அனுப்புகிறோம். சகோதரி சொல்கிறாங்க, இது இந்த ஸ்டைல் நல்லா இருந்தது, சகோதரிக்கு பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. ஸோ நம்மளும் முயற்சி பண்ணலாம், ஒரு லெட்டர் எழுதி ஷீரடிக்கு போஸ்ட் பண்ணலாம். அப்படி முடியலையா எழுதி பாபாவின் பாதத்தில் வைத்து விடவும். நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, மந்திரங்கள் சொல்வதை விட எழுதுங்கள்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதே ஸ்டைல் தான் அது. கோரிக்கைகள் எழுதி பாபாவின் பாதத்தில் வைக்கிறது நல்ல அருமையான விஷயம் அது. ஏற்கனவே ரெண்டு மூணு சகோதரி நம்ம சொல்லி நம்ம அற்புதமாக சொல்லியிருக்கோம். எனக்கு இது ரொம்ப அற்புதமாக பட்டது சகோதரி சொன்னது. எனக்கு சகோதரி செய்த விஷயம், என் மகளுக்கு குழந்தை வேண்டும், நீங்கள் அந்த அருளாசிகளை வழங்குங்கள் பாபாட்ட சொல்கிறாங்க. நாட்கள் நகருது. சகோதரிக்கு ஷீரடி போயிட்டு வந்தேன்னு ஒருத்தங்க பிரசாதம் கொடுக்குறாங்க. அந்த பிரசாதத்தை ஒரு பேப்பரில் சுற்றி கொடுத்துருக்காங்க. அதை பிரித்தால் அது உள்ள ஒரு வாக்கியம், தங்கத்தாரகையாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ். சகோதரிக்கு பாபா தான் அந்த மெசேஜை கொடுத்தார் இல்லையா? அப்படி தானே பேசுவார் பாபா நம்மள்கிட்ட. அசரீரியாக பேசுவார், மெசேஜாக பேசுவார். இன்றைக்கெல்லாம் பாபா அப்கிரேட் ஆகிட்டார் பிரமாதமாக. நமக்கு அப்படி வாட்ஸ்அப்பில் வராரு, இன்ஸ்டாகிராமில் வராரு, பிரமாதமாக வரார் நம்ம கூட. ஏன்னா ந நம்முடைய வேகத்திற்கு பாபா பிரமாதமாக ஈடு கொடுத்து வந்து கொண்டிருக்கிறார். அதானே பாபா இல்லையா, நம்முடைய அப்பா இல்லையா, நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக அப்படி பிரமாதமாக வருவார் கூட. இங்கே சகோதரிக்கு ஒரு பிரமாதமான ஒரு மெசேஜ் கொடுக்குறார் பாபா, தங்கத்தாரகையாக வருவேன் அப்படின்ட்டு.
சகோதரி வந்து காத்திருக்காங்க. அடுத்த நாள் மகள்கிட்டேருந்து ஃபோனு, அம்மா நான் கன்சீவ் ஆகியிருக்கேன். பார்த்தீங்களா, பாபாவின் செய்தி பொய் இல்லை இல்லையா, உண்மை இல்லையா? பிரமாதப்படுத்துகிறார் பாருங்க. அற்புதமாக குழந்தையை கொடுத்தாருன்னா நீங்கள் இந்த விஷயத்தை சொல்லுங்கண்ணா எல்லாருக்கும். பாபாவை நம்பி வணங்கும் போது பாபா அருளாசிகளை வழங்குகிறார். சகோதரி சொன்ன விஷயம் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது எனக்கு. ஏன்னா பாபாவின் மீது நம்பிக்கையோடு இருக்கின்றவர்களுக்கு அற்புதம் நிகழும்ன்றதுக்கு இதெல்லாம் பாபா கொடுக்குற உதாரணங்கள். இந்த அற்புதங்களை எதற்கு சொல்ல வைக்கிறார் இல்லைங்களா? ஒரு ஒரு சகோதரியின் அற்புதங்களை கேட்கும்போது நமக்கும் இது நடக்குங்கிற நம்பிக்கை நமக்கு வருது இல்லைங்களா? அந்த நம்பிக்கை வரும்போது பாபாவின் மீது இன்னும் பாசம் ஜாஸ்தி ஆகுது நமக்கு. அடுத்த இரண்டு அற்புதங்கள் பாருங்கள், பிரமாதமான அற்புதங்கள். விதியே சதி செய்தாலும் என் உதி உன்னை காப்பாற்றும். பிரமாதமான வாக்கியத்திற்கு உதாரணமாக இரண்டு அற்புதங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார் பாபா. அமர்க்களப்படுத்துகிறார். நம்ம பேசி முடித்த உடனே ஞானசாய் பாபாவின் துனி பூஜை இருக்குது. துனி பூஜை முடிந்தவுடன் உதி அற்புதம். எப்படி பாருங்கள், எப்படி சிங் பண்ணார் பாருங்கள், ஜம்முன்னு அழகாக. இப்போ நம்ம அடுத்து துனி பூஜை தரிசனம் பண்ண போகிறோம். எல்லோரும் உங்களுடைய வேண்டுதலை பாபாவின் பாதங்களில் சமர்ப்பியுங்கள். பாபா அதை நிறைவேற்றி கொடுப்பார், சத்தியம். வாங்க இப்போ அற்புதமாக துனி பூஜையை தரிசனம் செய்வோம்.
अद्य पूर्वोदेः एवं गुण सकल विडेतनाः मृटादाम् अस्यां वर्धमानादाः Gopuram Tv சர்வசாயி பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் க்ஷேம தைரிய வித்ய விஜய ஆயுள்ளாரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தியர்த்தம் ரோக திடகா திரகாணித்யர்த்தம் தன தானிய சுச்சந்தான சகல சௌபாகியகாணித்யர்த்தம் தேக ஆரோக்கியதா மனசந்தோஷ ஞான சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாத பலசித்தியர்த்தம் கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேஷ நிவர்த்தி பிராப்தியர்த்தம் மனசந்தோஷகர பிராப்தியர்த்தம் வியாபார உத்தியோக தொழில்துவாரே அநேக கோடி லாபகர பிராப்தியர்த்தம் ஞான சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாத பலசித்தியர்த்தம் சாயிநாத குருவே நமோ நமகா. பாதாரவிந்தஜோ சதானாமத்ய கிரீஷ்யாமஹ. சகீர்த்தி வித்யாகரம் வாணீவசியகரம் மனசுதிகரம் காருண்யலக்ஷ்மீகரம் தேகோலாசகரம் சிவப்பிரியகரம் பக்தீஞ்ச முக்தீமிரதம் சைவம் பஸ்மலலால சோபனகரம் திரிலோகரக்ஷாகரம் ஓம் காம் சாயிநாதாய நமஹ. ஓம் லக்ஷ்மீநாராயணாய நமக. ஓம் கிருஷ்ணராம சிவமாருத்யாதி ரூபாய நமக. ஓம் சேஷ சாயினே நமக. ஓம் கோதாவரி தட ஷிரடி வாசினே நமக. ஓம் பக்தஹிருதாலதாத நமக. ஓம் சர்வகிருத்வாசினே நமக. பூதாவாசாய நமக. ஓம் பூத பவிஷ்யத் பாவவர்ஜிதாத நமக. ஓம் காலாதீதாத நமகாவும் காலாத நமகாவும் காலகாலாத நமகாவும் காலதர்ப்பதமனாத நமகாவும் மிருத்யுஞ்சயாத நமகாவும் அமர்தியாய நமகாவும் மர்தியாவய பிரதாத நமகாவும் ஜீவாதாராய நமகாவும் சர்வாதாராத நமகாவும் பக்தாவன சமர்த்தாத நமகாவும் பக்தாவன பிரதிங்காத நமகா அன்னவஸ்திரதாத நமகாவும் ஆரோக்கிய சேமதாய நமகாவும் தனமாங்கல்ய பிரதாத நமகா ருத்தி சித்திதாத நமகா புத்திரமித்திர கலத்திரபந்துதாத நமகாவும் யோகேஷ மகாத நமகாவும் ஆபத்பாந்தவாத நமகாவும் மார்க்கபந்தவே நமகாவும் புக்தி முக்தி ஸ்வர்கா பவர்கதாத நமகாவும் பிரியாத நமகாவும் பிரீதிவர்தனாத நமகாவும் அந்தர்யாமினே நமகாவும் சச்சிதாத்மனே நமகாவும் அனந்தாத நமகா ஆனந்தாத நமகாவும் பரமேஸ்வராத நமகா பரபிரம்மனே பரமாத்மனே பரமசுகதா பரமேஸ்வராஜ நமகாவும் ஞானஸ்புரூபினே நமகாவும் ஜெகதபத்ரே நமகா பக்தானாமாத்ருதாத்ருபிதாமகாத நமகா பக்த அபயப்பிரதாத நமகா பக்தபராதிநாத நமகா பக்தா அனுகிரக காதராத நமகா சரணாகதவஸ்தலாத நமகா பக்தி சக்தி பிரதாத நமகா ஞான வைராக்கியதாத நமகா பிரேம பிரதாத நமகா சம்சயஹிருதய துர்பல்ய பாபா கர்ம வாசனாட்சயகராத நமஹ சிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ வியாதி நிவாரணம் ஞான சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாத பல சித்திரஸ்து. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவம். சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக் ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். வாழ்க வளமுடன்.
அற்புதமாக துனி பூஜையின் தரிசனம். ஞானசாய் பாபாவின் அருளாசிகள் நமக்கு பரிபூரணம், பிரமாதமாக கொடுப்பார் அருளாசிகளை. இந்த அற்புதமான துனி பூஜைக்காக குருஜிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இப்போ நம்ம அற்புதங்களை கண்டி பண்ணுவோம். என்ன அற்புதம்னு சொன்னேன் உங்கள்கிட்ட? விதியே சதி செய்தாலும் என் உதி உன்னை காப்பாற்றும், பாபா சொல்கிற விஷயம். அதற்காக இரண்டு அற்புதங்கள் நமக்கு கொடுத்துருக்கார். யாரும் பயப்படக்கூடாதுன்றதுக்கு தான் இதில் இந்த அற்புதம்லாம் சொல்கிறோம். நம்ம நம்மை சொல்ல வைக்கிறார், அதான் உண்மை. பாருங்கள், பிரமாதமான அற்புதம். பிரான்ஸை சேர்ந்த சகோதரி சுகன்யா அவர்கள் பாபாவின் தீவிரமான பக்தர். சகோதரிக்கு இரண்டு குழந்தைகள். குட்டி பையன் ஸ்கூல் போயிட்டு வந்தவன் ஈவினிங் குழந்தைய குளிப்பாட்டுவாங்க இல்லையா, அப்படி பார்க்கும்போது அப்படி தலைக்கிட்ட போய் கை போகும்போது பையன் ஆங்கிறான். என்னன்னு பார்த்தா ஒரு கட்டி இருக்குது. எங்கடா அடிச்சுக்கிட்டே அப்படின்னு தெரிலம்மா, எங்கே அடிச்சுக்கிட்டேன்னு தெரிலம்மா, அந்த இடத்துல கட்டி மாதிரி இருக்குமா, வலிக்குதுமா லைட்டான்னா. சகோதரி அது பெருசாக எடுத்துக்கல, குளிப்பாட்டிட்டு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அதன் பிறகு இரவு ஆயிடுச்சு, தூங்கிட்டாங்க. காலையில் எழுந்தால் குழந்தைக்கு ஜுரம், அந்த கட்டியும் பெருசாகிடுச்சு.
சகோதரி தூக்கிட்டு டாக்டர்கிட்ட ஓடினாங்க. குட்டி பாப்பா இல்லைங்களா, அதனால் டாக்டர்கிட்ட ஓடினாங்க நேராக. டாக்டர் எல்லாம் செக் பண்ணார். அம்மா இப்போ நான் ஒரு மூணு நாளைக்கு மருந்து கொடுக்குறேன், கொடுங்க. அப்படியும் குறையலைன்னா நம்ம சில டெஸ்ட் எல்லாம் பண்ணணும், ஸ்கேன்லாம் பண்ணணும், பார்த்துருவோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிட்டார். வீட்டுக்கு வந்துட்டாங்க. சகோதரி நேராக பாபாட்ட கொண்டு போய் குழந்தை நிற்க வச்சு குழந்தைய வேண்டிக்க சொன்னாங்க. சகோதரி வேண்டிக்கிட்டாங்க. இரவு படுக்க வச்சுட்டாங்க. மூன்று நாட்கள் அப்படியே போகுது, குறையவில்லை, ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. அந்த கட்டி பெருசாகிட்டே வருது. குழந்தைக்கு ஜுரம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது, வலியும் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. சகோதரி பாபாவின் பாதங்களை தான் கட்டியாக பிடிச்சிட்டாங்க. பாபா எனக்கு வழி காட்டுங்கள் பாபா, குழந்தை ரொம்ப கஷ்டப்படுறான் பாபா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை போயிட்டாங்க. ஒரு குழந்தைகளுக்கான சிறப்பு நிபுணர் இருப்பாங்களே, அவங்கள்ட்ட போயிட்டாங்க. அங்கே போய் ஃபுல் செக்கப் எல்லாம் அவர் ஸ்கேன் எடுத்தே ஆகணுங்கிறாரு. இப்போ ஸ்கேன் எடுத்துகிட்டு வராங்க. சகோதரி பாபாவை வேண்டிக்கிட்டே இருக்காங்க, எதுவும் இருக்கக்கூடாது பாபா, எதுவும் இருக்கக்கூடாது பாபா. ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்தால் ஸ்கேனில் எதுவும் இல்லை. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் எல்லாமோ பயந்தேன் பாபா, நீங்கள் காப்பாற்றிட்டீங்க பாபா குழந்தைய. அம்மா நான் மருந்தெல்லாம் கொடுத்துருக்கேன், எல்லாத்தையும் அப்ளை பண்ணுங்கள், குழந்தைக்கு கொடுங்க. அப்படியும் இந்த கட்டி சரியாகலை அப்படின்னா நம்ம ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும் பகீர்னு ஒரு விஷயத்தை சொன்னார் டாக்டர். சகோதரி பாபா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கூப்பிட்டு வந்துட்டாங்க. அன்று இரவு படுத்து தூங்குறாங்க. கனவில் பாபா வந்தார். பிரமாதமாக வரார் கனவுல. அப்படி அசரீரி ஒலிக்குது, என் உதியை தடவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனவு முடிஞ்சிருச்சு. சகோதரி திடுக்கிட்டு எழுந்தாங்க. இது ஏன் நமக்கு தோணலை, பாபா வந்து சொல்லிட்டு போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஓடினாங்க. நேர சுவாமி ரூமுக்கு போய் உதி எடுத்துகிட்டு வந்தாங்க. அன்று இரவிலிருந்து உதியை தடவ ஆரம்பித்தாங்க. உதி தடவை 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 அந்த வீக்கம் வத்திக்கிட்டே இருக்குது பிரமாதமாக. டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனாங்க. டாக்டர் பார்த்து ஆச்சரியப்பட்டார். நான் எப்படி ஒன் மந்த் ஆகும்னு நினச்சேன், பதினஞ்சு நாள்லேயே சரியாயிடுச்சேம்மா, ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அனுப்பி வச்சுட்டாரு. மருந்தெல்லாம் கண்டினியூ பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்கன்னாங்க. சகோதரிக்கு தான் தெரியும் என்ன மருந்து யூஸ் பண்ணாங்க, பாபா என்ன மருந்து தடவை சொன்னார். பாபா சொன்னார் இல்லைங்களா, விதியே சதி செய்தாலும் குழந்தைக்கு எப்படி வேணா இருக்கட்டும் கர்மா, என்னுடைய உதி அதை சரி செய்யும். பிரமாதமாக வந்து உதியால் சரி பண்ண வச்சுட்டார். ஆனால் இந்த அற்புதம் நடக்கும்போது நான் மனதார வேண்டிக்கிட்டேன், நான் கோபுரம் டிவியில் சொல்லுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கண்ணான்னாங்க. உண்மை சத்தியம். பாபாவின் பெருமைகள் சொல்ல சொல்ல நமக்கு சந்தோஷம்தான், கேட்க கேட்க நமக்கு புண்ணியம்தான். உதியை வச்சு இன்னொரு அற்புதமும் நமக்கு இன்றைக்கி சொல்ல வச்சுருக்கார் பாபா. இரண்டு அற்புதங்கள் இன்னைக்கு கொடுத்துருக்கார் உதிக்காக. இந்த அற்புதம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, வேதாரண்யத்தை சேர்ந்த சகோதரி தனலட்சுமி அவர்கள். தங்கைக்கு குழந்தை வேண்டும், ரெண்டு பெண் குழந்தை இருக்குது, ஒரு ஆண் குழந்தை வேண்டும் ஆசைப்படுறாங்க. சகோதரி என்ன சொல்கிறாங்க, உதி கலந்த தண்ணி குடி, நீ கேட்கின்ற குழந்தை கிடைக்கும். கிடைத்தது, பிரமாதமாக ஒரு ஆண் குழந்தை கிடைத்தது. இப்போ அந்த ஆண் குழந்தைக்கு ஒரு வீசிங் மாதிரி வந்துருச்சு.
ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, ஐசியூவில் வச்சுருக்காங்க. தங்கை தான் ஃபோன் பண்ணாங்க, அக்கா நீ சொல்லி தான் நான் உதி கலந்த தண்ணி கலந்து குடித்தேன், எனக்கு அந்த குழந்தையை கொடுத்தார், அதே குழந்தை இன்றைக்கி சீரியஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கான், நீ வேண்டிக்கோக்கான்னு. நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். நேராக பாபாட்ட போனாங்க. பாபா நான் இப்போ உதி எடுத்துக்கிறேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன், குழந்தைக்கு தடவுவேன், நீங்கள் சேஃபாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விடணும் அந்த குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி வேண்டிக்கிட்டு பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வைத்து விட்டு அங்கிருந்து உதியை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டாங்க. பார்த்தா நர்ஸை அலோவ் பண்ணவே மாட்டேன்றாங்க. அம்மா அதெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகிடுமா, விளையாட்டு இல்லைம்மா, குட்டி பாப்பாமா. இல்லைங்க கொஞ்சம் வச்சு விடுங்க ப்ளீஸ். ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் அஞ்சு நிமிஷம் கழித்து அதே நர்ஸ் வந்து கொடுங்க நான் வச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த உதியை வாங்கிட்டு போய் குழந்தை நெத்தியில் வச்சு விட்டாங்க. அப்புறம் இந்த விசிட்டிங் ஹவர்ஸ் வரும் இல்லைங்களா, அது ஒரு ஒன் ஹவர் டூ ஹவரில் வந்துருச்சு விசிட்டிங் ஹவர்ஸ். இப்போ எல்லோரும் உள்ளே போகிறாங்க. அதுவரை கண் விழிக்காத குழந்தை பெரியம்மா வந்திருக்காங்க, சகோதரி தனலட்சுமி வந்திருக்காங்க. பார்த்து சிரிக்கிறாங்க குழந்தை. ஆச்சரியப்பட்டாங்க எல்லாரும். இதுவரை மதியம் வரை கண் விழிக்கவே இல்லை குழந்தை. இந்த உதி வச்ச அடுத்த செகண்டு அந்த அற்புதத்தை நிகழ்த்துகிறார் பாபா. சகோதரி அங்கிருந்தே பாபாவுக்கு ஒரு நன்றியை சொன்னாங்க. பாபா குழந்தையை காப்பாற்றி நீங்கள் கூட்டு வந்து விடுவீர்கள், எனக்கு தெரியும் பாபா, உங்களால் முடியும். சகோதரி எவ்வளோ நம்பிக்கையாக பேசுகிறாங்க பாருங்கள். அதான் உண்மை. உதி நம்மள்கிட்ட இருந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு நமக்கு. நான் அதில் தான் நான் சொல்கிறேன், ஒரு ஐந்து விஷயங்கள் நம்ம வீட்டில் இருக்கணும்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். சச்சரிதம் இருக்க வேண்டும், ஸ்தவன மஞ்சரி இருக்க வேண்டும், உதி இருக்க வேண்டும், பாபாவின் மந்திரங்கள் நினைவில் இருக்க வேண்டும், பாபாவின் விளக்கு பூஜைகள் நம்மள்ட்ட ஞாபகத்தில் இருக்கணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த அஞ்சு விஷயத்தில் ஒரு விஷயத்தை வச்சு நம்ம சால்வ் பண்ணிடலாம். பாபா நம்ம கூட இருப்பார். இதில் எந்த விஷயம் நம்ம கூட இருந்தாலும் பாபா நம்ம கூட இருக்கிற மாதிரி. அதனால் கவலையே படக்கூடாது, எதற்குமே கவலைப்படக்கூடாது. சகோதரி இந்த பிரமாதமான அற்புதத்தை நம்மள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதான் உண்மை, சத்தியம். பாபா நம்ம கூட இருக்கிறாருங்கிறது சத்தியமான விஷயம். பாபாவை நம்ப வேண்டும், அது ஒன்று தான் ரகசியம். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். இன்றைக்கி ஐந்து அற்புதம் தரிசனம் பண்ணோம் இல்லையா, என்ன மாதிரி அற்புதம் இல்லை, ஒன்று ஒன்று சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள். ஜார்க்கண்டை சேர்ந்த சகோதரி அமுதா அவர்களுக்கு திடீர்னு கண் பார்வையில் கோளாறு. பாபா தான் கூப்பிட்டாங்க, ஓடி வந்துட்டார். சகோதரிக்கு ஒன்றுமில்லைன்னு பண்ணிட்டார். அடுத்த சாந்தி ராமநாதன் சகோதரி இரண்டு பேர் பேரை எழுதி பாபாவின் பாதத்தில் வச்சாங்க. பாபா எனக்கு கூட இருந்து கல்யாணத்தை முடிச்சு கொடுங்க, கூடவே இருந்தார். அடுத்து விஜயா சகோதரி லெட்டர் எழுதி போட்டாங்க, பாபாவுக்கு என் மகளுக்கு குழந்தை வேண்டும், கொடுத்துட்டார், கிராண்டட். அடுத்து உதிக்காக இரண்டு அற்புதங்கள் நமக்கு. பிரான்ஸை சேர்ந்த சகோதரி சுகன்யா, குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து இல்லையா, தலையில் மண்டையில் கட்டி வர்றதுன்னு சாதாரண விஷயமா?
ஒன்றுமில்லைன்னு பண்ணிட்டார் உதியால். அடுத்த சகோதரி நம்பிக்கையோடு உதியை தடவுகிறார்கள் தங்கையின் மகனுக்கு. அற்புதமாக பிரமாதம் வீட்டுக்கு கூட்டு வந்துட்டார். இந்த அற்புதங்கள் எல்லாம் இவர்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லோருக்கும் உண்டு. அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், பாபாவிடம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். இது ரெண்டையுமே வேணும் நமக்கு. நான் அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்கின்ற ஒரு விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள் சொல்கிறேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருந்தோம்னா நமக்கு எல்லோருக்கும் ஆசீர்வாதம் உண்டு. இவர்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லோருக்கும் ஆசீர்வாதம் உண்டு. அடுத்த எபிசோடு பாருங்கள், பிரமாதமான மூன்று அற்புதங்கள், சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் பிரமாதப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதங்களை தான் தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இப்போ நான் ஸ்லோகம் சொல்ல போகிறேன், எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.